வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம தனுசு ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட ஒரு முடிவுக்கே வந்துட்டோம், இறுதி கட்டம். பொதுவாகவே வந்து எந்த ஒரு ராசியா இருந்தாலுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல என்ன ஒரு என்ன ஒரு விஷயம் நடக்குமோ, நல்லதா இருக்கலாம் இல்ல கெட்டதாகவும் இருக்கலாம், அது வந்து முன்கூட்டியே வந்து டிசம்பர் மாதத்துல வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முன்கூட்டியே தெரிய வரும் டிசம்பர் மாதத்துல. அப்படி இருக்கிற பட்சத்துல தனுசு ராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிவுக்கு வந்துட்டோம், அப்ப அது எப்படி இருக்குங்கிறத பாக்கலாங்களா? நான் நிறைய கமெண்ட்ஸை படிச்சேன். அடுத்து வந்து நாங்க இப்பதான் தனுசு ராசி சார்ந்தவங்க வந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நான் இங்க இப்பதான் வந்து ஏழரை சனியில இப்பதான் கொஞ்சம் விடுபட்ட மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அடுத்த சனி பயிற்சி வந்து அர்த்தாஷ்டம சனியா வராருன்னு சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படின்ட்டு சொல்றீங்க. இது எப்படி இருக்கு, நாங்க எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ஏழரை சனியில படாத பாடு பட்டு இப்பதான் எந்திரிச்சு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு, மறுபடியும் நாங்க விழுகிறதா, மறுபடியும் நாங்க வந்து கீழே போறதா, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம். பொதுவாக ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜென்ரலான ஒரு கான்செப்ட் இருக்கு. உங்களோட ராசி அதிபதி யாருன்னு பார்க்கணும். குரு பகவானா வருவார். அவர் வந்து உங்களோட சுய ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா வலுவா இருந்துட்டாருன்னா அவர் உங்களை காப்பாத்திடுவார். பொதுவாகவே குருங்கிறது ஒரு சுபகிரகம், நம்பர் ஒன் சுபகிரகம். அவர் நல்லதை மட்டுமே செய்வார். அவர் வந்து உங்களுக்கு உங்களோட ராசி அதிபதியா இருக்கிறதுனால அவர் வந்து கரெக்டான பிளேஸ்மெண்ட் உங்களோட சுய ஜாதகத்துல எடுத்து இருந்துட்டார் அப்படின்னா நீங்க எடுத்து பாருங்க, அவர் வந்து அங்க கரெக்டா இருந்துட்டார் அப்படின்னா அற்புதமான ஒரு பலன்களை செஞ்சு கொடுத்துட்டு போயிருவாரு தனுசு ராசி சார்ந்தவங்களுக்கு. அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் பயப்படவே தேவையில்லை. பட் சில பல தடைகள் வரதான் செய்யும், சில பல போராட்டங்கள் வரதான் செய்யும். அப்பதான் உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஒரு அடுத்த ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா நீங்க இப்படிதான் சொல்றீங்க, ஆனா எனக்கு தான் தெரியும் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படிங்கறதெல்லாம் புரியுது. பட் உண்ணாமே கொஞ்சம் கூடுதலா கவனமா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? அதனால யாரெல்லாம் பார்க்கலையோ சனி பயிற்சி ஆகட்டும், தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல சனி பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், இதெல்லாம் டீட்டெயில்டா கிளியரா ஒன் பை ஒன்னா வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிக்கிறோம் நம்ம சேனல்ல. பார்க்காதவங்க புது யூசரா இருந்தா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சனி பயிற்சினால எனக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வரும், குரு பயிற்சினால எனக்கு என்ன ஒரு நன்மை வரும், ராகு கேது பயிற்சினால என்ன மாதிரியான மாற்றங்கள் எனக்கு நடக்கும் அப்படிங்கறது உங்களுக்கு பார்த்தாதான் தெளிவா கிளியரா புரியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் போய் அதனால வந்து கொஞ்சம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டிசம்பர் மாதத்துக்கான பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அவர் வந்து ஆறாம் இடமான ரிஷப ராசியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். இது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே ஒரு எதிர்ப்பு வருது, ஒரு தடை வருது, இது எப்பதான் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல சுக்கிரன். அதனால வந்து குடும்பத்திலேயாகட்டும் உங்களுக்கு நிறைய வந்து செலவுகள், சுப செலவுகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என்ன மாதிரி செலவுகள் அப்படின்னா என்ன, எந்த மாதிரியான செலவுகள் எங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. சில பேர் வந்து ஜுவல்லரிஸ், கோல்டு எல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம்.
குழந்தைங்களுக்காக ஏதாச்சும் தேவை இருந்துச்சுன்னா உங்களுக்கான ஃபியூச்சருக்கான பிளானிங் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக குழந்தைகளுக்காக ஏதாச்சும் செலவு பண்ணக்கூடிய காலகட்டம், இல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஏதாச்சும் ஒன்று செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் சுபகாரியங்களா தான் இருக்கு, வீண் விரயமா இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். உங்களுக்கு பொருளாதாரம் இருக்கும், பட் உங்களுக்கு வந்தாலுமே பணப்பிழக்கம் வந்தாலுமே உங்களுக்கு மறுபடியும் அது வந்து செலவாகக்கூடிய காலகட்டம் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும். நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய சுபகாரியங்களுக்கு போய் அட்டன் பண்ணுவீங்க, உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து மூணாம் இடத்துல சனி பகவான். இவர் வந்து இப்போ உங்களை எதுவுமே தொந்தரவு பண்ண மாட்டாரு. அவர் வந்து என்னன்னா இப்போ அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து உங்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் அவர் எந்திரிச்சு உங்களுக்கு வந்து அடிக்க போறாரு அப்படின்னே சொல்லலாம். சோ இப்போ சனினால எந்த ஒரு பாதிப்புமே இல்லை உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? நீங்க பயப்பட வேண்டாம். சனி பயிற்சி அர்த்தாஷ்டம சனியா வராரு, நாலாம் இடத்துல சனி பகவான் வருவார் அப்படின்ட்டு உங்களோட சுய ஜாதகம் கரெக்டான தசாபுத்தி போச்சுன்னா பெருசா எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாலாம் இடத்துல ராகு பகவான் இருந்துட்டாவே வந்து ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கும், மன உளைச்சல்கள், நிறைய ஹெல்த்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்சம் ஹெல்த்ல கேர்ஃபுல்லா டிசம்பர் மாதத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தா ஏதோ ஒரு நீங்க ஒரு விஷயத்த போய் சொல்ல போனாவே அது ஆப்போனன்ட் ஆப்போசிட்டா மாறிடும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த உங்களை சுத்தி எல்லாருமே எதிரிகளா தான் இருப்பாங்க. நான் என்னடா பண்ணேன், நான் ஒண்ணுமே பண்ணல, என்ன சுத்தி ஏன் இத்தனை பேர் வந்து எனக்கு எனக்கு ஆப்போசிட்டாவே நான் என்ன ஒரு நான் ஒரு விஷயம் பேசினாவே எனக்கு ஆப்போசிட்டா ஏன் இவ்வளவு எதிர்ப்புகள் வருது அப்படின்னா காரணம் நீங்க வளர்றீங்க, இனிமேல் வளர போறீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு பொறாமை, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த ஒரு எதிர்ப்புகள் நிறைய இடத்துல இருந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு குடும்பத்திலயுமே நிறைய எதிர்ப்புகள் வரும், உங்களுக்கு கரெக்டா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு புரியாத புதிர், நிறைய தடைகள், என்னடா எது பண்ணாலுமே தடையா இருக்குது, வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நம்மளுக்கு எப்பதான் ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய காலகட்டமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் தடைகள் இருக்கதா செய்யும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமா கடன் வாங்காதீங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல கடன் அதிகமா வாங்காதீங்க. இருக்கிற கடனை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ண பாருங்க. அதெல்லாம் பண்ணிட்டாவே போதும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து வக்ரம் நீசம், வக்ரம் அடைஞ்சிருக்கிறார், நீசம் அடைஞ்சிருக்கிறார். அவர் வந்து எட்டாம் இடத்துல இருந்துட்டு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இதனால வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து தேவையில்லாம குடும்பத்துல வந்து வீண் வாக்குவாதம் பண்ணா அது பெரிய ப்ராப்ளமா வரும். காரணம் செவ்வாய் எப்படின்னா வந்து அந்த ஒரு காரசாரமான விவாதம். இப்போ இதனால என்ன பண்ணணும் அப்படின்னா குடும்பத்துல தேவையில்லாம வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே வந்து நீங்க கரெக்டா போய்க்கோங்க. அமைதியா இருந்துக்கிறது நல்லது. தனுசு ராசி சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் அமைதியா அடக்கொடக்கமா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் எதுவுமே பேசல, ஆனா எனக்கு என்ன தேடிதே எல்லா பிரச்சனையும் வருது அப்படின்னு தான் சொல்வீங்க. பட் கொஞ்சம் டைம் சரியில்லாதப்போ கொஞ்சம் பாத்துக்கணும். அதே மாதிரி ஹெல்த்லயும் அதே மாதிரி தான். கொஞ்சம் ஹெல்த்ல வந்து அது கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ற மாதிரி தான் இருக்கு. அந்த ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரபிள்ஸ் சின்ன சின்னதா வந்து நீங்கும், வந்துட்டு போகும், அந்த மாதிரி தான் இருக்கு. பெருசா எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. ஸோ கொஞ்சம் ஹெல்த்தை வந்து கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையாகட்டும் தொழிலாகட்டும் உங்களுக்கு வந்து அது ஒரு திருப்தியே இருக்காது. ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகுற மாதிரியே இருக்கும்.
என்னடா இது, நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு ஃபீலிங்ஸ், அதாவது நான் என்னதான் இதுக்கு மேல நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வரும், ஒரு மன உளைச்சல்கள். ஏன்னா எனக்கு மட்டும் ப்ரொமோஷன் நடக்க மாட்டேங்குது, பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் க்ரோத் அடைய மாட்டேங்குது, எல்லாமே ரொம்ப மெல்லமா போற மாதிரியே இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய ஓவர் திங்கிங், இது அப்படி இருக்குமோ இல்ல இப்படி இருக்குமோ, குடும்பத்திலே ஆகட்டும் வேலையிலே ஆகட்டும் தொழிலாகட்டும் என்னதான் இருக்கும், நிறைய ஓவர் திங்கிங். என்ன ஒரு விஷயமே இருக்காது, ஆனா அதை வந்து ஓவரா திங்க் பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சோ இப்ப என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா மூணாம் இடத்துல சனி, உங்களுக்கு அது ஒரு பெரிய தொந்தரவு இல்லை. ஆனா உங்களோட ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் ஒண்ணு. நாலு நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ராகு இருக்கிறார், பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார், இது ரெண்டு. உம் அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன். இது என்ன குறிக்குது, எல்லா கிரகங்களுமே வந்து ஆறு பன்னெண்டு எட்டு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, எல்லாமே வந்து மறைஞ்சிருக்குது. சோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு பெரிய பாதகம் இல்லை, பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆனா இந்த டைம்ல எந்த ஒரு பெரிய முடிவு எடுக்க வேண்டாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், பிசினஸ்ல பெரிய ரிஸ்க் ஆகட்டும், வேற கம்பெனிக்கு ஸ்விட்ச் அடிக்கணும், வேற கம்பெனிக்கு வேற பக்கம் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாலாம் இந்த டைம் எடுக்கவே வேண்டாம். இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. என்ன மார்கழி மாசத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ராசியிலே ஜென்ம ராசியிலே வருவார். அதான் மார்கழி மாசம், சரிங்களா? அந்த டைம் ஃப்ரேம்ல உங்களுக்கு சூரியன் உங்க ஜென்ம ராசியிலே வருவார் டிசம்பர் பதினாறாம் தேதி. அப்ப வந்து கொஞ்சம் ப்ரீ பிளானிங் பண்ணலாம், பிளான் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மேரேஜ் ஆகட்டும், அடுத்து ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாகட்டும், குடும்பத்துல வேற ஏதாச்சும் ஒரு சுப காரியங்கள் ஏற்பட ஏற்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம், வண்டி வாகனம் வாங்குறதாகட்டும், மாத்துறதாகட்டும், ஏதாச்சும் ஒரு வீடு மனை வாங்குறதாகட்டும் பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் இந்த டைம் ஃப்ரேம்ல பிளான் பண்றது நல்லது. இந்த டைம் ஃப்ரேம்ல எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி செய்ய வேண்டாம். பிளான் பண்ணி வச்சுக்கலாம், கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி தள்ளி வச்சுக்கலாம். இதை வந்து நான் அடுத்த மாசம் செய்ய போறேன், இதை வந்து நான் ரெண்டு மாசம் கழிச்சு செய்ய போறேன் அப்படின்னு கரெக்டா பிளான் பண்ணி உட்கார்ந்து டிசம்பர்ல ஒரு நோட்டு போட்டு எடுத்து எழுதிருங்க. இதுதான் நான் பண்ண போறேன், இதுதான் நடக்கும், இதை தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு அந்த அதாவது இந்த டைம் ஃப்ரேம்ல அதெல்லாம் யோசிங்க. அப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கிரியேட்டிவிட்டியா யோசிச்சு கரெக்டா பண்ணுங்க. நீங்க வந்து அந்த அவசரப்பட வேண்டாம். இந்த டைம் ஃப்ரேம் வந்து not a good very very good time period for taking a decision. அதாவது இந்த டைம் ஃப்ரேம்ல எந்த ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்க வேண்டாம், இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பொருளாதாரமாகட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, ஃபாரின் டிராவல் ஆகட்டும், எஜுகேஷன் மாணவர்களுக்கும் கூட எதுவுமே வந்து கரெக்டாவே இருக்காது. அது இருக்கு, அது பெருசா பிளானிங் எல்லாம் வச்சுக்காதீங்க. இருக்கிற எஜுகேஷனை கரெக்டா பண்ணுங்க. ஏதாவது ஏதாவது எக்ஸாம் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா வந்து நீங்க அதை கரெக்டா அட்டன் பண்ணுங்க. அடுத்த பிளானிங் எல்லாம் அடுத்தடுத்து பிளான் பண்ணிக்கலாம். பிளான் மட்டும் பண்ணுங்க, அதுக்கான முயற்சி எல்லாம் இப்ப பண்ணாதீங்க. என்ன நம்மளுக்கு படிப்பு, அதை மட்டும் கரெக்டா கான்சென்ட்ரேஷனா பண்ணி முடிச்சிடுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு சூரியன் வந்து உங்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உங்க ராசிலே வரதுனால வந்து அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ஃபுளுன்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லாம உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கணும் ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கரெக்டா பண்ணுங்க. கரெக்டான சுய ஜாதகத்துல கரெக்டான தசாபுத்தி கரெக்டா சப்போர்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட் உத்தியோகம் அரசாங்க வேலை அந்த யோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கவலையுமே வேண்டாம், உங்களுக்கு அற்புதமா இருக்கு. ஆனா சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகட்டும் கொஞ்சம் ஹெல்த்ல கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குடும்பத்துல தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம். சில செலவுகள் வரதான் செய்யும், சுப காரியங்களுக்காக செலவு வரதான் செய்யும், நான் சொல்லிட்டேன். அதை வந்து வீட்டுக்கு தேவையான மாதிரி பொருட்களை வாங்கி அந்த அந்த மாதிரி செலவை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, வீண் விரயமா வராது. ஸோ தேவையான பொருட்களை வாங்கிக்கிறதுல ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. சனி சூப்பரா இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருக்கிற ராகு தான் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ். அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய். இதனால வந்து ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு கூடுதல் கவனம் வேணும். எல்லாருமே எந்த ஒரு ஏஜ்ல இருந்தாலுமே வந்து நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். அது மட்டும் பார்த்துட்டாவே போதும், பெரிய ஒரு ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி பெரிய ரிஸ்க், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் ஆகட்டும், பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதாகட்டும், நெக்ஸ்ட் வேலை வந்து வேற பக்கம் சேஞ்ச் பண்றதாகட்டும், அதெல்லாமே இந்த டைம் ஃப்ரேம் வேண்டாம். அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பெருசா எந்த ஒரு ரிஸ்க் எடுத்து எல்லா கிரகமுமே மறைஞ்சிருக்கு. மூணாம் இடத்துல வந்து சனி, சனி ஓகே, சனியான பிரச்சனை இல்லை. நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு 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 திருப்தியே இல்லை. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அது போகுது, அது போகுதா இல்லையானே தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு குரோத்தே இல்லை. நான் எதுக்குதான் இங்க வேலை செய்யறேன்னு எனக்கே தெரியல, நான் விட்டுட்டு போகலாம், இல்ல இருக்கிறது ஒண்ணுதான், நான் விட்டுட்டு போறது ஒண்ணுதான், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள இருப்பீங்க. பிசினஸ் ஆகட்டும் இந்த ஜாப் ஆகட்டும் அந்த மாதிரி இருப்பீங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். பொறுமையா நிதானமா யோசிங்க, என்ன பண்ணலாம், அடுத்து எப்படி பிசினஸ் குரோத்தை நெக்ஸ்ட் டெவலப் பண்ணலாம், அடுத்து எந்த கம்பெனிக்கு போகலாம், எல்லாம் உட்காந்து பிளான் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க, ஒரு முயற்சி செய்யுங்க. முதல்ல எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சுட்டீங்கன்னா அதுல கரெக்டா, அதாவது மனம் வந்து கன்ஃபியூஸ் ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா வந்து செட் ஆகாது. ஸோ கொஞ்சம் பொறுமையா நிதானமா நின்று தெளிவா நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த பிளான் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தா அற்புதமா வெற்றியில போய் முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால வந்து இந்த திருமண முயற்சி இது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பலன்கள் இல்லை. காரணம் ஏழாம் அதிபதி புதன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய எல்லாமே தடையா தான் இருக்கும். திருமணம் ஆகட்டும் குடும்பத்திலயுமே வந்து அது பெரிய அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடே இருக்காது. ஸோ கொஞ்சம் கரெக்டா கண்ட்ரோல்டா ஹேண்டில் பண்ணி அடுத்த மாசத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மேரேஜ் ஆகட்டும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும் அடுத்த மாசத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதம் பிளான் பண்ணி வச்சுக்கலாம், உங்களோட செலெக்ஷன் லிஸ்ட்ல வச்சுக்கலாம். நீங்க இந்த மா இந்த மாதம் முயற்சி செய்ய வேண்டாம், அதான் சொல்றேன். பிளான் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து இந்த மாதம் வந்து பெருசா ஒரு பாசிட்டிவ்ல பெருசா எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை. இருக்கிற காரியத்தை வந்து அப்படியே பண்ணிட்டு போங்க, பெருசா எந்த ஒரு முயற்சி எடுக்க வேண்டாம். பிளான் பண்ணிக்கிறது நல்லது. பிளான் வேற, பிளான் பண்ணதுக்கு அப்புறம் முயற்சி செஞ்சு அப்புறம் வெற்றி அடையணும். இதுல வந்து நீங்க மாத்தி மாத்தி பண்ணக்கூடாது. முயற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்றது, இந்த முயற்சி கரெக்டா இருக்குமா, நம்ம எடுத்துட்டோம் அப்புறம் ஓ நான் வேற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலுமே எந்த ஒரு ஃபீல்டுல இருந்தாலுமே அதுக்கப்புறம் ஒரு யோசனை செஞ்சு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ கரெக்டா பிளானிங், அதுக்கப்புறம் அந்த முயற்சி, அதுக்கப்புறம் வெற்றி, அந்த மூணு பாயிண்ட் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்ற டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி சார்ந்தவங்களுக்கு இதை மட்டும் பாத்துக்கோங்க. நம்மளோட சேனல் வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.